Hey guys, hi, welcome back to my channel. Hope you all doing good. So இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ட்ரிப் தான் போயிருக்கோம். எப்போ போனோம் அப்படின்னா, ஆடி 18 அன்றைக்கி ஒரு சடன் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி தான் போயிருந்தோம். அதுவும் நான் பிளான் பண்ண கிடையாது, எங்கள் சித்தி வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி போயிட்டு வரலாம் வாங்க, ஃபால்ஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு. எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. நைட் 9 o'clock 9:30 அந்த மாதிரி தான் கூப்பிட்டுருந்தாங்க. நான் வர்றதில்லைன்னு சொல்லியிருந்தேன். பட் ஸ்டில் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் இயர்லியராக கிளம்பி போயிட்டோம். ஸோ நாங்கள் இருக்கிற பிளேஸ் தாங்க பர்கூரில் இருக்கோம். அங்கேருந்து எங்கள் சித்தியோட பிளேஸ்க்கு பச்சூர் அப்படின்ற ஒரு ஊர், அங்கே போயிட்டு அங்கே வந்து அவங்க வந்து ஆட்டோலாம் புக் பண்ணியிருந்தாங்க. அதில் நாங்கள் கிளம்பி போயிட்டோம். லைக் லேடிஸ் எல்லாம் போகிற மாதிரி இருந்தது. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரிலாம் நியர்பை ஹவுஸ் நியர்பை அப்படி சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ ஃபால்ஸுக்கு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் போயிருந்தேன். பட் அங்கே போனால் ரொம்ப பெரிய டிசப்பாயின்ட்மெண்ட் என்ன அப்படின்னா, தண்ணியே இல்லை. லைக் ஃபால்ஸ் வர்ற இடத்துல தண்ணி இல்லை. மற்றபடி இங்கே இந்த ஓவர் வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தண்ணி இருக்கும். அதுவும் கொஞ்சம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஸோ இந்த தண்ணி இருக்கிறது பக்கத்தில் ஒரு மவுண்டைன் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு முருகர் டெம்பிள் இருக்குது. அங்கே இன்றைக்கி ஏதோ பெரிய விசேஷம். ஸோ because of Aadi 18. First நாங்கள் போனதுமே கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். பட் ஸ்டில் இருந்தாலும் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிற மாதிரி தான் ஆச்சு. ஸோ நாங்கள் ரொம்ப ரொம்ப இயர்லியாகவே போய் ரீச் ஆகிட்டோம். ஒரு 8 or 8:30 9 அந்த மாதிரிக்குள்ளேயே ரீச் ஆகிட்டோம். ஸோ மேலே தான் வந்து டெம்பிள் இருக்குது. இந்த பிளேஸோடைய நேம் வந்து நூல்கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்குது. அது குப்பம் பக்கத்தில் மல்லானூர் அப்படின்ற ஊருக்குள்ளே நூல்கொண்டான்னு ஒரு பிளேஸு. இது வந்து ஆந்திரா, நம்ம தமிழ்நாடுக்கு பார்டர்லேயும் இருக்குது. I mean Kuppam is always very near to Tamil Nadu இல்லையா? So it was very near. So அந்த பிளேஸ்க்கு தான் போயிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு சொல்லிட்டு நாங்கள் அலைஞ்சிட்டு இருந்தோம். ஸோ ஃபால்ஸ் வர்ற இடம் தான் இது. ஸோ அங்கே தண்ணி இல்லாததுனால ஃபால்ஸில் தண்ணி வரல. ஆனால் அங்கே வந்து நிறைய லோட்டஸ்லாம் இருந்தது. ஸோ நான் ரொம்ப பயப்பட்டேன் அங்கே போகிறதுக்கு. பட் ஸ்டில் எங்கள் மம்மி வந்து ரொம்ப ஈஸியாக அதை வந்து எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி தான் அந்த டே ஸ்டார்ட் ஆச்சு. It's a very disappointed day, but still அது வந்து ஒரு கொஞ்சம் மெமரபிள் டேவாகவும் எங்களுக்கு வந்து மாறிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வாட்டியாச்சும் லைஃப்பில் நடந்திருக்கும். ஸோ எங்களுக்கு இன்றைக்கி அந்த மாதிரி நடந்துச்சு. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இங்கே இந்த மாதிரி தான் இருக்குது. பட் தண்ணி இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன். ஸோ இது வந்து ஒரு யூடியூபர் ஒருத்தர் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதை சுட்டு தான் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி நல்ல வாட்டர் இருக்கிற மாதிரி நாங்கள் போன அன்றைக்கி இருந்தால் கண்டிப்பாக நான் ஒரு 2 ஹார்ஸ் மேலே கண்டிப்பாக தண்ணியிலே எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்திருப்பேன். பட் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். இது பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. மறுபடியும் இந்த மாதிரி வாட்டர் இங்கே ஃபால்ஸில் தண்ணி வருது, நம்ம போய் குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் போவேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் போகிறப்பயே இன்னொரு ஆட்டோலேயும் ஒரு பேட்ச் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க மாதிரி தான். ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போது நிறைய ரஷ் ஆகுற மாதிரி நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. அதுவும் எங்கள் ஊர்லேருந்தே வந்திருந்தாங்க. ஏய் எப்படிடா நாமளும் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், பட் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரிலாம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக் ஆனேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க பர்கூர்லேருந்து. அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குளிச்சுட்டு, இருக்கிற இடத்துலையே குளிச்சுட்டு, ஃபால்ஸில் வந்து குளிக்கலான்னு பார்த்துட்டு இங்கே குளிச்சுட்டு, ஓகே எனக்கு கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது, ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டு அங்கேயே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். Like vegetable rice, tamarind rice, அப்புறம் ரைஸ், சாம்பார், பொரியல், இப்படி எல்லாமே வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க எல்லாருமே. நாங்கள் எடுத்துகிட்டு போகல, பட் எங்களுக்கும் சேர்த்து சித்தியே பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே கலந்து நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் டெம்பிள்ஸ்க்கு, குப்பம்க்கு போகிற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. ஸோ இது ஈவினிங் வந்து இங்கே தெப்பக்குளம் ஏதோ ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் மாதிரி, ஆடி 18 ஃபெஸ்டிவல் மாதிரி இங்கே ஏதோ டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தண்ணியில் ஏதோ சாமியை கொண்டு போகிற மாதிரி, அது எக்ஸாக்டாக எனக்கு புரியல, பட் ஸ்டில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் மேலே அந்த டெம்பிள் இருக்குது, பீப்புள்ஸ்லாம் அங்கே நிற்கிறாங்க. பட் நாங்கள் அந்த டெம்பிளுக்கு அப்போ போகலை யாருமே. ஸோ இங்கே பந்தலெல்லாம் போட்டிருந்தாங்க. லைக் அங்கே அன்னதானம் போடுறதுனால போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் எல்லோரும் ஃபஸ்ட்டே போனதால நாங்கள் தான் ஃபஸ்ட்டு அங்கே போய் உக்காந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ சும்மா ஓவர் வியூ மாதிரி உங்களுக்கு காட்டுறேங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே உங்களுக்கும் காட்டுறேன் ஒரு ஓவர் வியூ. ஸோ இந்த இடம் வந்துட்டு ஒரு வில்லேஜ்குள்ளே, வில்லேஜ் லாஸ்ட்டில் பின்னாடி போயிட்டு மவுண்டெயின்ஸ் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு falls it is a lake actually, இல்லாட்டி டேம், சின்ன டேம் இல்லாட்டி சின்ன லேக் தான். அங்கே சும்மா அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அதில் ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வரும். அதை தான் இவங்க ஃபால்ஸுன்னு சொல்லி என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கே ஆக்சுவலாக தெரியல போல். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இங்கெல்லாம் நிறைய வந்து விவசாயம் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ இந்த ஆட்டோ வந்துட்டு இந்த மாதிரி பின்னாடி நாங்கள்லாம் பின்னாடி உக்காந்துட்டு இருந்தோம். எப்படின்னா லைக் காலை இந்த மாதிரி பேக் சைடில் கால் விட்டுட்டு உக்காந்துட்டு வருவோம் இல்லையா, ஃப்ரண்ட் சீட்டில் உட்காராம சீட்டே இல்லாத பிளேஸில் உட்காந்துட்டு வர மாதிரி. ஸோ அங்கே வந்து லோட் வந்து இழுக்கலை, நீங்கள்லாம் நடந்து வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சாப்பிட்ட உடனே நடக்க வச்சுட்டாங்க. வெயில் வேறு கொஞ்சம் அப்போ தான் ஓப்பன் ஆச்சா, கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் கிளம்பி போனோம். ஸோ வாக் பண்ணி போயிட்டே இருக்கிறப்போ இங்கே இந்த மாதிரிலாம் அனிமல்ஸ் பார்த்தோம், கோட்லாம் வச்சுட்டு போயிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆட்டோ இருக்கிற இடத்துக்கிட்ட போய் ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், அவங்க போய் ஃபஸ்ட்டே நின்றுட்டாங்க, நாங்கள் நடந்து போயிட்டு தான் ஏறினோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து டேரெக்டாக குப்பம்க்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ அங்கே ஒரு 2 டெம்பிள் பார்த்தோம். ஒரு டெம்பிள் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் இன்னொரு டெம்பிள் போனோம். But that was the best thing happened on that day. So அது நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குப்பம் ரீச் ஆகிட்டோம். இது வந்து வரதராஜ சாமி டெம்பிள். நாங்கள் அங்கே போகும்போதே ஒரு 11:30 சம்திங் ஆயிடுச்சு. பட் ஆனால் அப்போ தான் அங்கே வந்துட்டு பூஜைலாம் செஞ்சிட்ருந்தாங்க. எல்லாம் ஒரே கிரானிஸாக தான் இருந்தாங்க ஃபுல்லாக பூஜை செஞ்சவங்க எல்லாருமே. ஸோ சந்தன அபிஷேகம் செஞ்சிட்ருந்தாங்க. ஸோ அங்கே சந்தன அலங்காரம் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த அலங்காரம் பார்க்குற வரையும் நாங்கள் அங்கே ஸ்டே பண்ண முடியல. Because 1 hour 2 hours கூட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கி கொஞ்சம் விசேஷமான நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் ரொம்ப பெருசாக பண்ணிகிட்ருந்தாங்க. பட் எங்களால் அங்கே அவ்வளோ நேரம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அங்கே வேறு ஏதாச்சும் டெம்பிள்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த தாத்தா அவங்கக்கிட்டே கேட்டோம். அப்போது ஒரு டெம்பிள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஸோ அந்த டெம்பிள் தான் இது. அங்கேருந்து ஒரு 9 kilometers up and down அப்படின்ற மாதிரி சொல்லி ஆட்டோக்காரங்க கிட்ட கேட்டு போயிருந்தோம். But that was the best decision ever. இந்த டெம்பிளுக்கு நம்ம எப்போ போனாலுமே வந்துட்டு ஓப்பன் பண்ணி தரிசனம் கொடுப்பாங்க. பக்கத்துலேயே தான் வந்து அந்த கேர்டேக்கர் இருப்பாங்க, டெம்பிள் கேர்டேக்கர் இருப்பார். ஸோ நாங்கள் போனதுமே அது ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த டெம்பிள் வந்துட்டு பெருமாள் சாமி தான். கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. பட் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த டெம்பிள் வந்து 800 years oldest temple. And அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ்க்கு வந்துட்டு சொல்யூஷன் தேடிட்டுருப்போம். ஆனால் அந்த சொல்யூஷனுக்குமே ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தடங்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். பட் நான் அங்கே போனதுக்கப்புறமே எனக்கு ஒரு ரியலைசேஷன் வந்தது. லைக் ஒரு 2 to 3 டேஸில் எனக்கு ஒரு குட் திங் நடந்தது. ஸோ அதனால தான் இந்த டெம்பிள் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். இப்போது அப்போ சொல்லும்போதே எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது அன்றைக்கி அவர் சொல்லும்போதே, அந்த டெம்பிள் கேர்டேக்கர் சொல்லும்போது. ஆனால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போயிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு குட் திங் நடந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு. அதனால தான் இதை வந்து கொஞ்சம் நானுமே ப்ரைஸ் பண்ணி சொல்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த டெம்பிளுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ அந்த டெம்பிள் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். அண்ட் அடுத்ததாக ஃபைனலாக ஒரு டெம்பிளுக்கு போனோம். இது குப்பமில் வந்து ரொம்ப ஃபேமஸ் டெம்பிள், கங்கம்மா டெம்பிள் இது. ஸோ இயர்லி ஒன்ஸ் இங்கே வந்து ரொம்ப பெருசாக விசேஷமாக இருக்கும். இதனுடைய ஒரிஜினல் ஸ்டாச்சு வந்து இந்த ரெட் கலர் கிளாத்து அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்குது. பட் அது வந்து இயர்லி ஒன்ஸ் தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதனால இங்கே இருக்கிற சாமியை வந்துட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து கிளம்புன ஃபைனலாக வந்துட்டு எல்லாருக்கும் ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல் இருந்தது. ஸோ அங்கேயே கிட்ட ஒரு கெஃபே இருந்தது. அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருந்தது. இங்கே இந்த குட்டீஸ்லாம் வந்துட்டு தான் எனக்கு கம்பெனி கொடுத்துருந்தாங்க the whole day. மீதி எல்லாம் ஆன்ட்டிஸ் தான் இருந்தாங்க. So this is how the day went like. So நான் வந்துட்டு புதுசாக ஒரு ஐஸ்கிரீம் பார்த்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, ஆனால் நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சீத்தாப்பால் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனால் அதையுமே என்னால் அனுபவிக்க முடியல. ஃபஸ்ட்டு நான் வந்து ரோஸ் மில்க்கை வந்து ஆர்டர் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஐஸ்கிரீம் பார்த்துருந்தேன், அதையும் வாங்கிட்டேன். ஸோ ரோஸ் மில்க் குடித்தோடனே எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அந்த இன்டென்ஷனே போயிடுச்சு. சரி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் கிளம்புன பின்னாடி நான் எங்கள் சித்தி வீட்டிலேயே வச்சுட்டேன். சித்தி வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அங்கேருந்து வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தேன். ஆனால் அங்கேருந்தும் எடுத்துகிட்டு போகல. இங்கே நான் ஊருக்கு வந்துட்டேன். வந்த பின்னாடி எனக்கு ஞாபகம் இருந்து ஐயோ அதை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் ஆச்சு. And this is the Aadi 18 day of my life. இப்படி தான் எனக்கு அந்த டே போச்சு. அன்எக்ஸ்பெக்டடாக நான் போகணுன்னு இருந்திருக்கு, போனேன். அப்புறம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி போன ஃபால்ஸ் இல்லை, டிசப்பாயிண்ட் ஆகிட்டு. But still it was a good day.
I hope you all like this video.
So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care and bye bye.